அடினியம் ஃப்ளவர் பாருங்கள், சூப்பராக லைனாக பூத்துருக்கு. மூணு பூ ஒரே டைமுக்கு அழகாக இருக்கு பாருங்க. இது போல் வந்து சின்ன சின்ன பிரான்ச்சஸ்லேயே வந்து நம்ம கட் பண்ணி வச்சா கூட வருது. அது எப்படி கட் பண்ணி வச்சா வரும்னு சொல்லிட்டு அப்புறமா நான் உங்களுக்கு வீடியோ பண்ணுறேன். இப்போ சாமந்தி செடி நம்ம மழை சமயத்தில் எப்படி வளர்க்கணும்னு பார்க்கலாம் பாருங்கள். இப்போ இந்த சாமந்தி செடியெல்லாம் நான் மழையிலே தான் வச்சுருக்கேன். தொடர்ந்து டூ டேஸ் த்ரீ டேஸ் மழை இருந்ததுன்னா நீங்கள் வைக்கக்கூடாது. அதுக்கு மேலே த்ரீ டேஸ் வரைக்கும் தான், அதுக்கப்புறம் நீங்கள் ரெயின்லேருந்து எடுத்துடணும் பிளான்ட்டெல்லாம். ஏன்னா ரொம்ப வேர் அழுகல் வந்துடும் சாமந்தி செடிக்கு. அதுக்கு சொல்கிறேன். இப்போதைக்கு நான் எல்லாமே ரெயினில் தான் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து இந்த சமயத்தில் எந்த எரு கொடுக்கறதுன்னா பாருங்கள், இப்போ இது சாயிலில் இருக்குது. நீங்கள் சாயில் செடிக்கு வந்து கடுகு பவுடரெல்லாம் போடலாம், எதுவும் செய்யாது, நல்லா தான் இருக்கும் பிளான்ட்டு. அதாவது வளரும் நல்லா. அதே சமயத்தில் மொட்டு வச்சுட்டுனா கூட பெரிய பெரிய பூக்கெல்லாம் பூக்கும் சாமந்தி செடியில். சில சாமந்தி செடியிலலாம் மொட்டு வந்துடுச்சு பாருங்க. சின்ன சின்ன தொட்டியில் இருக்கிறதெல்லாம் கூட மொட்டு வந்துடுச்சு என் செடியிலலாம். அதுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இது பாருங்கள், இது சூப்பராக வருது. இது வந்து ட்ரை லீஃப் கம்போஸ்ட்டு சூப்பராக வருது பாருங்கள். இது போலலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கிட்டு நல்லா வைக்கலாம் கார்டனில். ஒரு செடி வாங்கிட்ட பேர் கட் பண்ணிட்டு கிளைய இது போல் சாயில் ரெடி பண்ணிட்டு வைக்கலாம். ட்ரை லீஃப் கம்போஸ்ட் வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் செடி நடணும். அதில் கொஞ்சமாக செம்மண் மணல் இருந்தே ஆகணும். இது போல் வந்து இந்த சமயத்தில் தண்ணியாக ஊற்றக்கூடாது. எப்படி த்ரீ டேஸ் வரைக்கும் லைனாக மழை இருக்குது. நீங்கள் வந்து ஒன் வீக் வரைக்கும் இப்போ த்ரீ டேஸ் வந்து மழை பெஞ்சுதுன்னா டூ டேஸ் தண்ணியே விடக்கூடாது சாமந்தி செடிக்கு. சப்போஸ் சாயிலில் வச்சிருந்து தண்ணியே இல்லை, அந்த சாயில்லன்னா தான் தண்ணி ஊற்றணும். இப்போதைக்கு தண்ணியே ஊற்றக்கூடாது. அதே சமயத்தில் இப்போ வந்து ரெயின் இல்லாத சமயத்தில் நீங்கள் வந்து வேப்பிலை தண்ணி ஸ்ப்ரே பண்ணலாம் மேலுக்கு. ஏன்னா மழை வந்து விட்டவுடனே உங்களுக்கு பூச்சிங்கெல்லாம் வரும், இன்செக்ட்ஸ் எல்லாம். அதுக்கு சொல்கிறேன் நான். ஏன்னா அது போல் வந்தால் நம்ம ஸ்ப்ரே பண்ணால் சரியாயிடும். மழை டைமில் தான் அதிகமாக இருக்கும், அதுக்கு சொல்கிறேன் நான். இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.